இதில் shruthi narayanan ஒன்று சொல்லி நமக்கு வீடியோ அமுச்சு விட்டு அந்த வீடியோ பார்த்தோன்னே மியா கலிஃபா, ஏய் என்னையா அது இந்த பொண்ணு கண்ணாடி போட்டால் மியா கலிஃபா மாதிரி இருக்கும் உங்களுக்கு அப்படிங்கிற அளவுக்கு. ரெண்டாவது அதில் வந்து ரெண்டு பேர் உட்காந்து ஒருத்தன் பார்க்க ஒருத்தன் கேள்வி கேட்கங்கிறத இடத்துல இருக்க பல பல லட்சம் மக்கள் பார்க்குறான், பல கோடி பேர் பார்க்குறான்னா அந்த அழகு எல்லாருக்கும் பிடிக்கணும், ரசிக்கணும். காத் பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ணுறியா நீங்கள் அப்படின்னு இப்படி தான் இதேவே இருக்கும்.
ம் ம் ஆமாம்.
ஸ்ட்ரெயிட்டாக அடி தான். ஸ்ருதி அப்படின்னாவே கமலஹாசன் பொண்ணு தான் ஞாபகத்துக்கு வரும் எல்லாருக்கும்.
ம்.
ஏன்னா அது கமலஹாசன் பொண்ணுங்கிறதுனால.
ஓகே
அதுக்கப்புறம் வேறு எந்த ஸ்ருதியுமே நமக்கு தெரியாது. நீங்கள் அவுத்து காட்டுங்க அப்படின்னா அவங்க அவுத்து காட்டுறதுக்கு ரெடியாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரியாதவங்க கிடையாது, அவங்க மனநிலை பாதிக்கப்பட்டவங்கலாம் கிடையாது. இப்போ shruthi narayanan பார்க்க முடியல, ஸ்ட்ரெச்சர்ஸ் இல்லை, ஒரு வயசான அம்மாவிட்ட இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. அந்த பொண்ணு, ஒரு பொண்ணு முகத்துக்கிட்ட ஒரு வயசான அம்மாவை அடாப்ட் பண்ணால் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்குது. ஊரே அம்மனமாக இருக்கிறப்ப நாம் ட்ரெஸ்ஸு போட்டுட்டு நின்னோம்னா நம்ம பைத்தியக்கார கொடுத்துடணும்னு சொல்லுவானுங்க. ஊர் எவ்வளியோ அவ்வளியோ நம்ம இருந்துட்டு போயிடுறது நமக்கு நல்லது.
ஓகே
எனி 3 years to 4 இயர்ஸில் அந்த பொண்ணு ஸ்ருதி நாராயணனுங்கிற லைஃப் ஸ்டைலை பாருங்கள், 4 இயர்ஸ்க்குள்ளார கண்டிப்பாக 100%.
ஓகே. ஒரு செல்வந்தராக மாறிடுவாங்க.
அது இங்கே எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதெல்லாம் லீக்கெல்லாம் கிடையாது, இதெல்லாம் பர்பஸாக பண்ணுறதே, பப்ளிசிட்டி பண்ணணும் அப்படிங்கன்னா இதெல்லாம் ஒரு மார்க்கெட் வேல்யூ.
ம்.
இன்றைக்கி சன்னி லியோனுக்கு வந்து இங்கே வந்து ஒரு ஒய்எம்சியில் கிரவுண்டில் வந்து ஃபங்க்ஷன் பண்ணாங்க. முதலமைச்சர் வந்தால் கூட அந்த மாநாட்டுக்கு அவ்வளோ அவ்வளோ யங்ஸ்டர்ஸ் வர மாட்டாங்க.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க பிரதர்?
நல்லா இருக்கு.
கெட்டப் சேஞ்செல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க.
கெட்டப் சேஞ்செல்லாம் இல்லை.
audition, அதாவது சினிமாவுக்காக இருக்கட்டும் சீரியலுக்காக இருக்கட்டும், ஆடிஷன்ன்ற பேரில் audition எடுக்க வரோன்னு சொல்லிட்டு ஈசிஆர் பண்ணை வீட்டுகளுக்கு அங்கெல்லாம் கூப்பிட்டு போய் audition பண்ணுறது வழக்கமாக இருக்கிற ஒரு விஷயம் அப்படின்னு பொதுவாக ரொம்ப காலமாகவே பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அது அந்த மாதிரி இப்போ ஒரு சர்ச்சையான ஒரு ஆடியோவும் ஒரு வீடியோவும் லீக் ஆகிருக்கு. siragadikka aasaiன்னு சொல்லி ஒரு சீரியல் ஆர்டிஸ்ட்டு அவங்களது வந்திருக்கு. அதை பார்க்கும்போது ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது, இப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லி. ஏன்னா அங்கொன்றும் இங்கொன்றுமா நடக்குது அப்படின்றது நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டே இருந்தாலுமே இந்த லீக்குன்றது ஃபஸ்ட்டு எப்படி நடக்குதுன்றது அதை தாண்டி, இதை யார் லீக் பண்ணுறாங்கன்றதை தாண்டி, எப்படி தான் எப்பயுமே சினிமாவில் எப்பயுமே இப்படி தான் நடக்குதா?
சினிமான்னு இல்லைங்க, இது வந்து சினிமாவுக்குன்னு இல்லை, முன்னாடியே இது நாடகத்துறையிலேருந்தே தான் நடந்துகிட்டு இருக்குது.
ம்.
ஆமாம், ஏன் நாடகத்துறையில் வெரி பிகினிங்காக வந்து ஆண்கள் வேஷத்தில் தான் பொம்பளைங்க நடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி நடிக்கிற ஆண்களே விட மாட்டேங்கிறாங்க.
ஓகே.
அந்த மாதிரி தான் இருந்திருக்கு ஒவ்வொரு காலகட்டங்கள்லேயும். புரியுதுங்களா? அதெல்லாம் வந்து சும்மா நம்ம இப்போ இந்த லீக் ஆகிருக்கு அப்படிலாம், இதெல்லாம் லீக்கெல்லாம் கிடையாது.
ம்.
இதெல்லாம் பர்பஸாக பண்ணுறதே, பப்ளிசிட்டி பண்ணணும் அப்படிங்கன்னா இதெல்லாம் ஒரு மார்க்கெட் வேல்யூ க்ரியேட் பண்ணுறது தான்.
இல்லை, இதை லீக் பண்ணி அப்படி எப்படி பப்ளிசிட்டி கிடச்சி என்ன இது கிடைக்கும்?
ஒன்றும் இல்லை, இன்றைக்கி வந்து மியா கலீஃபாங்கிறது அதிக வீடியோ அவங்க போடலை. பட் மியா இன்றைக்கி வந்து உலகம் பூரா இருக்கிற அந்த வீடியோவோட மார்க்கெட்டிங் லெவல் ஸ்ட்ராட்டஜி வேறு. இன்றைக்கி சன்னி லியோனுக்கு வந்து இங்கே வந்து ஒரு ஒய்எம்சியில் கிரவுண்டில் வந்து ஃபங்க்ஷன் பண்ணாங்க. முதலமைச்சர் வந்தால் கூட அந்த மாநாட்டுக்கு அவ்வளோ அவ்வளோ யங்ஸ்டர்ஸ் வர மாட்டாங்க. நல்லா நோட் பண்ணணும், யங்ஸ்டர்ஸ் நான் சொல்கிறது.
யங்ஸ்டர்ஸ்
ஏன்னா முதலமைச்சர் வந்து நின்று வயசானவங்களாம் வந்து நின்னதில் அது பிரயோஜனம் கிடையாது. ஒன்லி ஃபார்
கூட்டம் கூட்டுறது வேறு, யங்ஸ்டர்ஸை கூட்டுறது.
யங்ஸ்டர்ஸ். அந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாம் எதுக்காக வந்தாங்க, யாருக்காக வந்தாங்க? சன்னி லியோன்னா யார்?
சன்னி லியோன்
சன்னி லியோன்னா யார்?
ஒரு பான் ஆர்டிஸ்ட்டு.
அந்த அப்போ நம்ம இளைஞர் மத்தியில் எதை விரும்பி, எதை ஆசைப்பட்டு, எதை தேடி தேடி பார்த்துருக்காங்க ஒரு.
சன்னி லியோனை அதிகமாக தேடி பார்த்துருக்காங்க.
ஆமாம், அதனால தான் அவங்க வர்றாங்க அப்படின்னோடனையும் கேரளாவில் அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிற ஏர்போர்ட்டே சம்பி, அதாவது டோட்டல்
ஸ்தம்பிச்சு போகிற அளவுக்கு கூட்டம் கூடி இருக்கு, கூடும் அப்படின்றீங்க.
அந்த மாதிரி. அன்னைக்கு இங்கே அதானே நடந்தது, யாருமே எதிர்பார்க்கல.
ம்
அன்னைக்கு மவுண்ட் ரோட் ஃபுல்லாக ஒய்எம்சிஏ கிரவுண்ட்லேருந்து வெளியில் வரவங்க மவுண்ட் ரோட் ஃபுல்லாக அன்னைக்கு யாரும் எதிர்பார்க்கல. இங்கே இருக்கிறவங்களும் சன்னி லியோனுக்கு அவ்வளோ ரசிகர்கள்னு யாருமே எதிர்பார்க்கல.
ம் ம்
யாரும் இது வந்து ஏன்னா யங்ஸ்டர்ஸ் சண்டை கண்டை எல்லாம் ஹெல்மெட் போடாதான் போகலாம். அன்னைக்கு பிடிக்கல, மாசானா கரெக்டாக வந்து பிடிக்கிறவங்க அன்னைக்கு ஏன் பிடிக்காம விட்டாங்க?
ம்.
எல்லாருமே சன்னி லியோனுக்கு கொஞ்சம் ஃபேவராக இருக்காங்க எல்லா விதத்துலேயுமே.
அப்போது அந்த மாதிரி ஆபாச படங்கள் நடிக்கிறவங்க எப்படி ஃபேமஸ் ஆகுறாங்களோ, ஃபேமஸாக இருக்காங்களோ, அந்த மாதிரி இதுலேயும் ஃபேமஸ் ஆகணுன்ற ஒரு இன்டென்ஷனில் தான் இதை பண்ணியிருப்பாங்க.
எல்லாமே வியாபார நோக்கம் தானேங்க.
ம்.
எல்லாமே வியாபாரத்தோட அடிப்படை தான். எல்லாமே பிஸ்னஸ் எல்லாமே. இந்த பொண்ணு இப்போ வந்து என்ன சொல்கிறது, ஸ்ருதி நாராயணனுங்கிறத இப்போ எத்தனை பேருக்கு யாருக்கு தெரிஞ்சிருக்கும்? அவங்க siragadikka aasai அப்படிங்கிற சீரியலில் அவங்க நடிச்சிருக்காங்க.
இல்லை, எனக்கே அதுக்கு முன்னாடி அந்த சீரியல் பேரும் தெரியாது.
யாருக்குமே தெரியாதுங்க. நமக்கு ஸ்ருதி பார்த்தா கூட அவங்களுக்கே கூட தெரியாது.
பார்க்குறவங்க இருக்காங்க, சீரியலை பார்க்குறவங்க இருக்கா. ம்
சீரியல் பார்க்குறவங்களுக்கு கூட ஒரு சில கேரக்டர் தான் தெரியும், மற்ற எல்லாரையுமே மைண்டில் வச்சுக்கிட்டு இருக்க மாட்டாங்க.
ம்
பெரும்பாலும் இப்போ இந்த ஸ்ருதி அப்படின்னாவே கமலஹாசன் பொண்ணு தான் ஞாபகத்துக்கு வரும் எல்லாருக்கும்.
ம்.
ஏன்னா அது கமலஹாசன் பொண்ணுங்கிறதுனால.
ஓகே.
அதுக்கப்புறம் வேறு எந்த ஸ்ருதியுமே நமக்கு தெரியாது. இதில் ஸ்ருதி நாராயணன் ஒன்று சொல்லி நமக்கு வீடியோ அமுச்சு விட்டு அந்த வீடியோ பார்த்தோன்னே மியா கலிஃபா, ஏய் என்னையா அது, இந்த பொண்ணு கண்ணாடி போட்டால் மியா கலிஃபா மாதிரி இருக்கும் உங்களுக்கு அப்படிங்கிற அளவுக்கு
இப்போ ரீச், இப்போ தமிழ்நாடு முழுக்க எல்லாருக்குமே இவங்க தெரிஞ்ச ஒரு ஆளாக மாறிட்டாங்க.
தெரிஞ்ச ஆர்டிஸ்ட்டுங்க, தெரிஞ்ச ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டு. இன்றைக்கி வந்து மிகப்பெரிய ஆர்டிஸ்ட் அவங்க.
ம். ஓகே.
அவங்களோட வேறு எந்த நடிகையும் வந்து நிர்வாணமாக பார்த்துருக்க முடியுமா? இந்த நடிகை பார்த்துருக்காங்கன்னா எவ்வளோ பிஸ்னஸில் ரொம்ப உச்சத்துக்கு போயிருக்காங்க அவங்களோட இது. இப்போ இந்த வீடியோஸ் பார்த்துறதுக்கான இருக்காங்களா. ரெண்டாவது அதில் வந்து 2 பேர் உட்காந்து ஒருத்தன் பார்க்க ஒருத்தன் கேள்வி கேட்கங்கிறத இடத்துல இருக்க. உண்மையிலேயே சொல்கிறேன்,
இல்லை, இது வேடிக்கையாக நம்ம பேசலாம். ஆனால் இது எப்படி இருக்குன்னா, ரொம்ப படத்தில் நடிக்கணும், ஒரு சீரியல் ஆர்டிஸ்ட்டாக நடிக்கணும், பேர் வாங்கணும்னு போகிறவங்களுக்கு இதுதான் நிலைமையா அப்படின்னு ஒரு ரொம்ப பரிதாபத்துக்குரிய ஒரு நிலைமையாகவும் இருக்குது இதை பார்க்குறதுக்கு.
ஐயோ இது உங்களுக்கு பரிதாபம், எனக்கு பரிதாபம், நம்மளை மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் அது பரிதாபம்.
ம். ஓகே.
அங்கே உட்காந்து ரசித்து ஆடியன்ஸ் அவுத்து காட்டுன்னு சொல்கிறவனுக்கு அது பரிதாபம் கிடையாது, அது ஒரு என்ஜாய்மெண்ட்.
ம்.
புரியுதுங்களா? அவன் கூட உட்காந்து உட்காந்து ஒருத்தரோ 2 பேரோ 3 பேரோ.
இல்லை, ரொம்ப ஆபாசமாக கொஞ்சம் கூட ஒரு இதுவே இல்லாமல் அப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, இப்படி இது பண்ணுங்க அப்படின்னு.
ஆமாங்க, அதானங்க பண்ணணும். ஆக்சுவலாக வந்து இவங்க என்னென்னா, ஆக்சுவலாக இப்போ எல்லாருமே வந்து பெரிய ஆர்டிஸ்ட் வரைக்குமே எல்லாருமே ஆல்மோஸ்ட்டு வந்து என்ன சொல்கிறது, ஒரு 2 பீஸ் கண்டிஷனில் தான் இது திரையிலேயே நம்ம வந்து வெப் சீரிஸாக இருக்கட்டும், யூடியூபோட வீடியோவாக இருக்கட்டும், படத்துலேயே கூட நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, ஒன்றும் இல்லை. இப்போ வாரிசு படத்தில் அந்த அம்மா ஆடுனாங்க, தொடையை கொஞ்சம் தூக்குனா முழுசாக ஆஹா ரம்பாவுக்கு தான் தொடை அழகுன்னு இவ்வளோ காலம் சொல்லிட்டு போவேன். இப்போ ரேஷ்மிகாவுக்கும் தொடை அழகுங்கிற இடத்துக்கு பேச வச்சுது.
ம். ம்.
உண்மையிலேயே அந்த அந்த தொடையை வந்து நம்ம வந்து அவன் audition பண்ணுறப்ப அவன் தொடையை முழுசாக பார்த்துருப்பான்.
ம்.
ஏன்னா நாங்களாம் audition பண்ணியிருக்கிறதுனால சொல்கிறேன்.
ஓகே.
தொடையை ஏன் பார்க்குறோம் அப்படின்னா, பிறக்கிறப்ப எந்த மாதிரி மச்சங்கள் எல்லாருக்கும் வருமோ, ஒரு அசிங்கமான ஒரு பார்ட்டாக இருந்துடக்கூடாது.
ம். ம்.
ஒரு பல பேர் பல பல மக்கள் பல பல லட்சம் மக்கள் பார்க்குறான், பல கோடி பேர் பார்க்குறான்னா அந்த அழகு எல்லாருக்கும் பிடிக்கணும், ரசிக்கணும். அவன் பார்க்க வைக்கிறதுக்கு முன்னாலேயே அந்த டைரக்டர் முடிவு பண்ணுறான், அந்த ப்ரொடியூசர் முடிவு பண்ணுறான், அந்த கேமராமேன் முடிவு பண்ணுறான்.
ஓகே.
எல்லாருக்கும் பார்க்க வைக்கிறத நம்ம எப்படி போய் ப்ரெசன்டேஷன் கொடுக்கணும். சமையல் பண்ணுறோம், சமையலை பண்ணுறப்ப டேஸ்ட் பார்த்தா தான் மற்றவனுக்கு. அதனால அவங்களெல்லாம் தப்புன்னே சொல்ல முடியாது.
எவ்வளோ வக்கிரத்தோட இந்த மாதிரி பண்ண சொல்லி பார்த்துட்டு தான் காலகாலமாக நடந்துகிட்டு இருக்கு. இது சகஜமான விஷயம் அப்படின்றீங்க நீங்கள் அப்போ.
இது வந்து ரொம்ப ஈஸிங்க. இது வந்து வக்ர சிந்தனையே கிடையாது.
ம்.
இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நாட்டை என்ன சொல்கிறது, முன்னேற்றத்துக்கு கொண்டு செல்கிற ஒரு நாகரிக வளர்ச்சியில் இருக்கிற ஒரு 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 செயல் அது. அதை வந்து நீங்கள் வக்ர சிந்தனைன்னு அது நம்ம சிந்தனை ரொம்ப என்ன சொல்கிறது, குறுக்கோடாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
நம்ம அந்த மாதிரிலாம் யோசிக்கக்கூடாது. அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, வருங்கால சந்ததிக்கு என்ன சொல்கிறது, ஏன்னா நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு வந்து முன்னாடியெல்லாம் சுடிதார் அப்படின்னு ஒரு ட்ரெஸ்ஸை போட்டாங்க அப்படின்னா அந்த டாப்ஸு லூஸாக இருக்கும், ஒரு அங்கமே வெளியில் தெரியாது. ஏன்னா பரதாவை போட்டு மாட்டிக்கிட்டு வந்தது மாதிரி, போர்வையை போத்திக்கிட்டு வந்தது மாதிரி நிற்கிற அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல். அந்த அந்த ட்ரெஸ்ஸு வந்த காலத்துலேயே அதுக்கு அவ்வளோ பெரிய எதிர்ப்பு தெரிவித்தாங்க.
ம்.
சுடிதார் வந்த காலத்தில் எப்படி சுடிதார் போடலாம் அப்படின்னு. இன்றைக்கி சீரியஸாக சொல்கிறேன், ஒரு 65 வயசு அம்மா இருப்பாங்க. அந்த அம்மா டைட்டாக சொல்ல முடியாது, அவ்வளோ டைட்டு.
ஆமாம், லெக்கின்ஸ். இப்போ சுடிதாருக்கு அந்த இதெல்லாம் கிடையாது, தனியாக போய் தைக்கணும்.
இப்போ சுடிதார்ன்றது டீசெண்டான ட்ரெஸ் ஆகிடுச்சு.
ரெடி
ஒரு காலத்தில் அதுக்கே எதிர்ப்பு இருந்தது.
சுடிதாருங்கிறதே அதில் லெக்கின்ஸ்னு ஒன்று போடுறானுங்க. அந்த லெக்கின்ஸுக்கு வந்து லெக் இருக்கிறவங்க போடலாம். அதாவது ஆக்வர்டாக இருக்குதுன்னு சொல்கிறது இருக்குல்ல, பார்க்கறதுக்கே சகிக்காத. நான் தான் வந்து 65 வயசு அம்மா, அந்த அம்மா போட்டுக்கிட்டு வர்றாங்க லெக்கின்ஸை. கர்ண கொடூரமாக இருக்குது, வேறு வழி இல்லை. ஏன்னா ஊரே அதைத்தான் செஞ்சு விற்கிறான். கடையில் நீங்கள் எங்கே போனாலுமே சுடிதார்னு ஒன்று எடுத்தீங்கன்னா அதுக்கு லெக்கின்ஸ் தான் நீங்கள் கொடுக்குறோம். அதுக்குன்னு தனியாக வந்து நீங்கள் இது பண்ணணும்னா அதுக்கு தனியாக நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கணும்.
இது எப்படி சகஜமாயிடுச்சோ சாதாரணமாயிடுச்சோ அதே மாதிரி தான் இதுவும் அப்படின்றீங்க. இந்த மாதிரி audition விஷயம்.
ஆமாம், இன்றைக்கி வந்து எந்த யாராக இருந்தாலும் ஆடிஷனுக்குன்னு உங்களுக்கு எல்லாமே வந்து எங்கேருந்து இதாகுதுன்னா, ஒரு கட்டுப்பாடுன்னு ஒன்று இருந்தது. கட்டுப்படுத்துறது கவர்மெண்ட்டே முன்னாடி முன்னிருந்தாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இந்த ஏர்போர்ட்டில் வந்து எவனோ ஒரு பொண்டாட்டிக்காரி என்னைய தாலி கட்டிட்டு இன்னொருத்தனோட நீ ஹனிமூன் போயிட்டு வர்றியா அப்படிங்கிறதுக்கு கையை பிடிச்சி ஒருத்தன், அதுக்கு முன்னாடியெல்லாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கிற காலத்துலலாம் அவனை உரி உரின்னு உரிச்சுருவாங்க.
ஆமாம். ம் ம்
4 பேர் சேர்ந்து காத் பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ணுறியா நீங்கள் அப்படின்னு இப்படி தான் இதேவே இருக்கும், ஸ்ட்ரெயிட்டாக அடி தான்.
ம் ம் ஆமாம்.
ஆனால் இன்னைக்கு சமுதாயத்தோட இதை பாருங்களேன், ஒருத்தன் கையை பிடிச்சி இந்த அம்மா கத்துது, அவன் கையை பிடிச்சி இழுத்துக்கிறான் அந்த அம்மாவை, அந்த அம்மாவை கையை பிடிச்சி இழுத்துருக்கான், அவன் ஜாலியாக அவன் பாட்டுக்கு போயிட்டு இருக்கான். போலீஸ்காரங்க வரைக்கும் பந்தோபஸ்து கொடுக்குறாங்க.
ம் ம்
எது நீங்கள் அவன் கேட்குறான், நீ யாரா என் கையை பிடிச்சி இழுக்கிறதுக்கு, நீ யாரான்னு அந்த அம்மா கேட்குது. அப்போ வரைக்கும் நாம் என்ன நினச்சிட்டு இருந்தோம்னா, ஓ இவன் கூட அவனுக்கு ஃப்ரெண்டோ இல்லாட்டினா இவளுக்கு ஃப்ரெண்டோ, வம்பு வரக்கூடாது சண்டை வரக்கூடாதுன்னு அப்படின்னு தான் நம்ம இன்னைக்கு பொதுப்படியாக வேடிக்கை பார்க்குறவனே கையை பிடிச்சி இழுத்து சந்தோஷப்படுறாங்க.
ஓகே. அவன் விருப்பப்பட்ட வாழ்க்கை அவன் வாழ்ந்துட்டு போட்டோம்.
அவங்க விருப்பப்பட்ட வாழ்க்கையை வாழ்கிற, நீ தாலி கட்டிட்டேன்னா அதுக்கு போய் நீ அடைஞ்சலாக இருக்க முடியுமா? ரெண்டாவது கவர்மெண்ட்டும் பாருங்களேன், வந்து முன்னாடியெல்லாம் வந்து ஒரு பொண்டாட்டி போய் ஒரு ரூம் போட்டு போ அப்படின்னா புருஷன் பொண்டாட்டியாங்கன்னு கேட்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்படியெல்லாம் ஒரு காலம் இருந்தது.
தாலி இருக்கணும், ஃபோட்டோ இருக்கணும், எல்லாமே காமிக்கணும்.
எதா இருந்தாலுமே உங்களுக்கு முன்னாடியெல்லாம் வந்து போலீஸு ஒரு ரூம் போட்டு நல்ல விதமாக பொண்டாட்டியோட தங்கியிருந்தாலும் திடீர்னு போலீஸ் வேறு வந்தி வருதுன்னு ரூமில் அத்தனை பேர் கட்ட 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 கட்டன்னு எல்லாம் பரிதவிப்பாங்க. இப்போல்லாம் அப்படி கிடையாது, போலீஸ்லாம் வர்றது கிடையாது. ஏன்னா யார் வேணுமாலும் யார் கூட வேணுமாலும் போகலாம்.
யார் வேணாலும் யார் கூட வேணாலும் போயிருக்கலாம்னு
ஆனால் என்ன சட்டமே பாதுகாப்பு கொடுத்து தாங்க அனுபவிக்குது.
அதுக்கு சட்ட பாதுகாப்பே இருக்குது. ஆனால் இதுக்கு இந்த மாதிரி சட்ட பாதுகாப்புலாம் இல்லையே.
அனுமதிக்கிறதுங்கிறது
இது வந்து சட்டத்துக்கு புறம்பாக தானே நடக்குது இந்த audition.
இல்லை. இப்போ இந்த பொண்ணு வந்து இல்லை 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 இல்லை
இதில் இன்னொரு டவுட் எனக்கு, நேரில் கூப்பிட்டு பண்ணுறது ஓகே, இது என்ன இது ஒரு வீடியோ கால் மாதிரி இப்படி பண்ணுறது?
ஆமாம், இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக வந்து இவங்க வந்து 1 by 1 video சாட்டிங்கில் இது audition பண்ணியிருக்காங்க.
ஓகே.
ஆக்சுவலாக குரூப் சாட்டிங்கில் audition பண்ணுவாங்க.
குரூப்பாகவே.
ஆமாம், அதாவது நான் வந்து சென்னையில் இருப்பேன், என்னோடய ப்ரொடியூசர் வந்து பெங்களூரில் இருப்பார். அவருக்கு ஃபினான்சியர் வந்து அவர் வேற ஒரு பாம்பேலேயே கல்கட்டாவிலே இருப்பார்.
ஓகே.
இப்போ இன்டர்லிங்காக என்னோட கேமராமேன் வந்து கேரளாவில் இருப்பான்.
ம்.
இப்போ எல்லாருமே வந்து ஆடிஷனில் ஒரு வெப்காம்குள்ளார உட்காந்துக்கிட்டு
இப்போது இதையும் அப்படி நிறைய பேர் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குன்றீங்க. இந்த இதுலேயும்
இருக்கலாம் மேபி. ஏன்னா நமக்கு தெரிஞ்சே வந்து ஒரு வீடியோ, அந்த பொண்ணோட வீடியோ பார்த்துட்டு தான் அந்த பொண்ணோட வீடியோவில் இருக்கிற வாய்ஸை தான் நம்ம ரெண்டு வாய்ஸ் அது மட்டும்தான்.
லீக் பண்ணது அது மட்டும்தான் லீக் ஆகிருக்கு. எதிர்த்தரப்பில் அவங்க பேசுகிறது வாய்ஸ் மட்டும்தான் கேட்குது.
ஆமாம், அதனால நான் ஆமாம் அதை வச்சு நான் ஒன்று ஒன்று நானாக முடிவு பண்ணுறேன். அந்த வீடியோ வந்து பார்த்ததில் ஒன்று ஒன்றா இருக்குதுன்னு. பட் அப்படி கிடையாது.
பல பேரும் பார்த்துருக்கலாம்.
எல்லாரும் உட்காந்து குரூப், இப்போ என்ன சொல்கிறது, அந்த குரூப் வீடியோஸ்னு எப்படி அதை என்ன சொல்கிறது, குரூப் சாட்டு அப்படிங்கிறது மாதிரி அது ஒரு இதாகவே பிஸ்னஸ் ரீதியாகவே எல்லா விதத்துலேயுமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ம் ம். நிறைய ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் அப்படி தான் குரூப் மீட்டிங் பண்ணுறாங்க.
அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே இதுதான் இதுவும் அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே. இல்லை, இதில் எனக்கு ஒரு சந்தேகம். இவங்கள மட்டும் பார்க்கணும், நேரில் வந்துட்டால் இவங்க தான் இப்படி இது பண்ணாங்கன்னு அடையாளம் தெரிஞ்சிட கூடாது அப்படின்றதுக்காக தூரத்தில் முகத்தை காட்டாமல் இப்படி பார்த்து பண்ணுறாங்களா?
இல்லை இல்லை இது
இல்லைன்னா இது ஒரு சந்தேகம். அதுக்கப்புறமா நேரில் வந்து ஆடிஷன்ற பேரில் இப்படிலாம் பண்ணிவிட்டு வீடியோ ஷூட் பண்ணால் அவங்களுக்கு வந்து கேட்பாங்க, ஏன் வீடியோலாம் எடுக்கிறீங்கன்னு. இப்போ ரொம்ப வசதியாக இதெல்லாம் லீக் பண்ணோம் அப்படின்றதுக்காகவே ஏமாற்றி வீடியோ காலில் அப்படின்னு வர வச்சு அதை ரெக்கார்ட் பண்ணி இப்படி லீக் பண்ணுறாங்களா?
இல்லை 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 இதெல்லாம் வந்து ஒரு விஷயம், அந்த பொண்ணுக்கு தெரியாமல் எந்த விஷயமும் நடக்க போகிறதில்ல. நீங்கள் அவுத்து காட்டுங்க அப்படின்னா அவங்க அவுத்து காட்டுறதுக்கு ரெடியாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரியாதவங்க கிடையாது. அவங்க மனநிலை பாதிக்கப்பட்டவங்கலாம் கிடையாது. தெள்ள தெளிவாக உட்காந்து ரெக்கார்ட் பண்ணுவாங்கன்னு தெரியும்.
இந்த மாதிரி ரெக்கார்ட் பண்ணால் வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சு தான்.
அது ரெக்கார்டு பண்ணுறோன்னு சொல்லுவாங்க. சொல்லப்போனால் லீக் வரைக்கும் நாங்கள் இது லீக்கே கிடையாதுங்க. இது லீக்குன்னு நமக்கு தான் அது லீக்.
ம் ம்.
அவங்கள பொறுத்த வரைக்கும் ஸ்பெசிஃபிக்காக இது கிரியேட் பண்ணி விடப்பட்ட ஒரு சம்பவம் தான். இதில் என்னென்னா audition வந்து சரியான ஒரு நல்ல ஆர்டிஸ்ட்டை, இப்போ மியா கலிஃபாலாம் பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தோணும்.
ஓகே.
இப்போ ஸ்ருதி நாராயணன்னு பார்க்க முடியல. ஏன்னா அந்த audition வந்து சரியாக இல்லை, அந்த ஸ்ட்ரெச்சர்ஸ் இல்லை, அந்த என்ன சொல்கிறது, ஒரு வயசான அம்மாவிட்ட இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. அந்த பொண்ணு, ஒரு பொண்ணு முகத்துக்கிட்ட ஒரு வயசான அம்மாவை அடாப்ட் பண்ணால் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்குது. அது எல்லாருக்கும் பிடிக்காது இல்லையா? எல்லாருக்கும் பிடிக்கலங்கிறதுனால தான் அதை அவர்ஷனாக பார்த்து பேசிகிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததுன்னா அது ஒரு மியா கலிஃபா மாதிரி.
ம்.
அதனால் அவங்க அந்த ஸ்ருதி நாராயணனுக்கு அந்த மியா கலிஃபா அளவுக்கான இது இல்லை, வேர்த்துக்கு.
ஓகே. இல்லை, ஆக்சுவலாக இதை பற்றி நான் பேசணும்னு நினச்சது என்னென்னா, இந்த மாதிரியான விஷயங்கள் நடத்தி, அதாவது நிறைய பேருக்கு வாய்ப்பு தரேன், அதாவது அவங்க வந்து படம் எடுக்கிற ஐடியாவும் கிடையாது, அவங்களுக்கும் திரைப்படம் எடுக்கிற அந்த அந்த இதுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஆனால் இந்த மாதிரி நான் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தை கூறி இந்த மாதிரி நிறைய பேரை ஏமாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுடைய இடத்துல இருந்து எப்படி இதுலேருந்து சுதாரிச்சுக்கணும் அந்த ஒரு நோக்கத்துக்காக தான் இதை நம்ம பேசணும்னு நினைக்கிறது.
இந்த இந்த இல்லைங்க, இது வந்து பாதிக்கப்பட்ட பெண் அப்படிங்கிற விஷயமே விட்டுருங்க. இங்கே என்னன்னா, இப்போ உலகமே எப்படி ஆயிடுச்சுன்னா, முன்னாடியெல்லாம் வந்து பிம்புன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க.
ம்
அதாவது மாமா அப்படின்னு, மாமான்னா தாய் மாமா, இந்த மாமா முறை மாமான்னு அதை சொல்ல வரல.
ம்.
இந்த கூட்டி கொடுக்கறதுக்கு ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் இடைத்தரகர், ஒரு புரோக்கர் அப்படிங்கிறவங்களாம் மாமா.
பிம்பெல்லாம் இப்போவும் இருக்க தானே செய்கிறாங்க.
பிம்பு இல்லை, பிம்பு இப்போ இல்லை. பிம்பு வந்து எல்லாம் ஆப் ஆயிடுச்சு. பிம்பு வந்து இப்போ ஆப் இன்டர்மீடியட்டாக இப்போ எல்லாமே வந்து ஆப்பில் தான் டெவலப் இது பண்ணிக்கிறாங்க. பேமெண்ட் வரைக்கும் ஆப்லேயே.
பரிணாமம்.
ஆமாம், அது வந்து இன்னைக்கு ஒரு காலத்தில் வந்து
பிம்புகளாக இருந்தவங்க எல்லாருமே இப்போ ஆப்பாக அதை இது பண்ணி தயார் பண்ணி.
பிம்புங்கிறத இப்போ இல்லைங்க, பெரும்பாலும் இல்லை. பிம்பெல்லாம் ஒன்று முன்னாடியெல்லாம் வந்து என்ன சொல்கிறதுன்னா, நான் சின்ன பிள்ளையா இருக்கிற காலத்துலலாம் படங்கள் எல்லாம் வெத்தலை பொட்டியை வச்சுக்கிட்டு இந்த சுண்டை போட்டுக்கிட்டு வெத்தலையை துப்பிக்கிட்டு ஒரு தில்லானா மோகனம்பால்லாம் பார்த்தீங்கன்னாவே அந்த செட்டப்பே இருப்பாங்க. முன்னாடியெல்லாம் வந்து நான் சினிமாவுக்கு நான் ஒரு 2000 காலகட்டங்களை சொல்கிறேன். 2000 காலகட்டங்களில் நான் சினிமாக்குள்ளார என்ட்ரி ஆகிறப்ப ஏஜென்ட்டு கூப்பிட்டு ரகசியமாக கொஞ்சம் ரெடி பண்ணியா அப்படின்னு அவர் கூப்பிட்டு இது பண்ணி அந்த பொண்ணுக்கிட்ட ஒரு அமௌண்ட்டு, இந்த ஏஜென்ட்டுங்கெல்லாம் நல்லா வாழ்ந்த காலம்லாம் உண்டு.
ம்.
நல்லா ஒரு இடையில தரகெல்லாம் கிடச்சி நல்லா வாங்க. இப்போ அதெல்லாம் கிடையாது ஸ்ட்ரெயிட்டாக. ஏன்னா நான் எப்படி அப்படின்னு ஒரு இன்ஸ்டாகிராம்லேயோ ஒரு ஃபேஸ்புக்லேயோ ஒரு பொண்ணு வந்து நம்பரோட கொடுத்து அவங்களோட ஸ்ட்ரெச்சரை ஓப்பன் பண்ணியே காட்டிடுறாங்க. அவங்களோட மார்பகத்தை காட்டணுங்கிறதுக்கு அதில் அவன் ஒரு கோடு வச்சுருக்கான். யாரையாவது ஒரு குழந்தைய பக்கத்தில் வச்சுக்கிட்டு மார்பை தூக்கி காட்டிடுறாங்க. ஸோ அவனுக்கு இப்போ அதாவது எடுக்கிறவனுக்கு ஆளை எடுக்கணுங்கிறவங்களுக்கு என்ன தேவையோ அதில் இருந்துருது, நம்பர் வரைக்கும் இருந்தது. எல்லாமே ஆப் மூலியமாக தான் டெவலப் பண்ணிக்கிறாங்க. இங்கே யாரும் இடைத்தரகர் இருந்து இது பண்ணல. இதில் யாரை போய் ஏமாத்துனாங்கங்கிறது, இங்கே ஏமாறுறதுன்னா என்னென்னா தர்றேன்னு சொல்லிட்டு தராமல் இருக்கிறானுங்க.
ம்.
அதாவது ஒரு அமௌண்ட்டு பேசுறது, இல்லாட்டினா வாய்ப்பு கொடுக்கறது. இந்த வாய்ப்புகளும் பணமும் ஏமாற்றப்படுறப்ப தான் அவங்க கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறதுக்கே வர்றாங்க.
ஓகே.
என்னை கெடுத்துட்டான் அப்படிங்கிறதுனால, கெடுத்ததுனால கிடையாது, எனக்கு பணம் கொடுக்கல, எனக்கு வாய்ப்பு கொடுக்கலங்கிறப்ப தான் அவங்க கெடுத்த விஷயத்துக்கே வெளியில் வர்றாங்க.
ம். வராங்க. ஓகே. அப்போது இவங்க இந்த மாதிரி பாதிக்கப்பட்டதுன்னு பேசுகிறது தப்பு.
இல்லாட்டினா வர்றது கிடையாது.
ஏன்னா தெரிஞ்சு தான் போகிறாங்க. வாய்ப்பு வராத பட்சத்தில் தான் இதை கம்ப்ளைண்ட்டாகவே வைக்கிறாங்க.
தெரிஞ்சுதாங்க வாய்ப்பு அவங்களுக்கு எதுவும் அது, அதாவது அவங்க ஒன்று எதிர்பார்த்து செய்கிறாங்க, அதில் ஏமாற்றம் அடைகிறாங்க. அந்த ஏமாற்றம் அடைகிறப்ப தான் அது கம்ப்ளைண்ட்டாக ரைஸ் ஆகுது. மற்றபடி எல்லா இடத்துலையுமே
அதாவது இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னும் போது இல்லை அதெல்லாம் எனக்கு செட் ஆகாதுன்னு ஒதுங்குறவங்க அவங்க வேற. வலுக்க.
ஒதுங்குற, அதாவது வேணான்னு சொல்கிற, அதாவது இதில் என்னென்னா எல்லாரையுமே நம்ம எல்லாருமே இப்படி இருக்காங்கன்னா சொல்கிறது, வேணாங்கிற குரூப்பு வேணான்னு சொல்லி வாழ்ந்துட்டு இருக்கிறதும் இருக்குது.
ம். ஆமாம். வாய்ப்பு வந்தாலும் இல்லை அப்படிலாம் வாய்ப்பு வாங்கணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லி ஒதுங்குறவங்களும் இருக்காங்க.
அதான் அப்படி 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 மட்டும் இருக்காங்க. எல்லாரும் நான் சொல்ல வரல, எல்லாரும் 19க்கோ சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் பர்சன்டேஜ் லெவல் எப்படி இருக்குது அப்படின்னா, இன்னைக்கு ஒரு காலத்தில் வந்து 70 பேர் சினிமாவுக்கு போனால் தப்பு அப்படிங்கிறதுல இருந்தாங்க.
ம்.
30 பேர் மட்டும்தான் சினிமாவுக்குள்ளார இருந்துக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
இன்றைக்கி வந்து 70 பேரும் சினிமாவுக்குள்ளார இருக்கிறாங்க, 30 பேர் தான் வேணான்னு சொல்லி வெளியில் நிற்கிறாங்க. படிக்க வைக்கிறதே, குழந்தைங்களை படிக்க வைக்கிறதே சினிமாவுக்கு படின்னு சொல்லி பேரண்ட்ஸுங்க படிக்க வைக்கிறாங்க.
ம். ம்.
ஏன்னா எங்கே நீங்கள் ஈஸி கோயிங்காக மணி சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறது இந்த ரூட்.
ஆமாம்.
அப்போ இந்த ரூட்டுக்குள்ளார ஒரு பெண் குழந்தைய போனால் அந்த பெண் குழந்தைக்கு இவ்வளோ விஷயங்கள் இருக்குதுன்னு அர்த்தம். இதெல்லாம் செஞ்சாதான் அது அந்த இடத்துக்கு வர முடியுங்கிறது இது பேரண்ட்ஸுக்கும் தெரியும், தெரியாமல் இல்லை.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
இதெல்லாம் தெரிஞ்சாலும் காலம் ஊரே அம்மனமாக இருக்கிறப்ப நாம் ட்ரெஸ்ஸு போட்டுட்டு நின்னோம்னா நம்ம பைத்தியக்கார கொடுத்துடணும்னு சொல்லுவானுங்க. ஊர் எவ்வளியோ அவ்வளியோ நம்ம இருந்துட்டு போயிடுறது நமக்கு நல்லது.
ஓகே.
என்ன சொல்கிறது, எதையும் எங்கேயும் இருந்தும் கொண்டு போகிறது இல்லை.
மண் சாப்பிட்றத கொஞ்சம் மனுஷன் சாப்பிட்றான். இதை தத்துவமாக பேசுன தேவதைகள் இருக்காங்க. என்னங்க இப்படி பண்ணுறீங்க?
இல்லை, நாகரிகம், பாரம்பரியம், நம்மளுக்கு கலாச்சாரம் அப்படிலாம் பேசிக்கிட்டு வெளில ஒன்று பேசினாலும் கடைசியில் பார்த்தா அவனே ரொம்ப தப்பானவனாக இருப்பான்.
ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற ஒரு கலாச்சாரம், ஒரு ராமன் சீதை அப்படிங்கிற வாசகத்தை நம்ம முன்னாடி வச்சு பேச ஆரம்பித்தா, ஏங்க ராமனோட அப்பா யார்? தசரதன். தசரதனுக்கு எத்தனை மனைவி? 1000 மனைவிகள் கட்டிய தசரதன் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ராமனை பெற்று கொடுத்தார்ல. யார் என்ன பண்ணுறோங்கிறது இல்லைங்க, நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு.
ஓகே.
மற்றவங்களை ஹர்ட் பண்ணாத ஒரு விஷயம் எது பண்ணாலுமே அது சரிங்கிறது மாதிரி இன்றைக்கியோட ஜெனரேஷன்ஸ் அப்படி இருந்துகிட்டு இருக்காங்க.
சரி, ஓகே. அப்போது இது வந்து லீக்கே கிடையாது, இது பர்பஸாக வெளியில் விட்டது பிஸ்னஸ்.
கிடையாது, 100% கிடையாது. பர்பஸாக அது ஒரு பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்.
இதன் மூலமாக அவங்களுக்கு கிடைக்க போகிற ஆதாயங்கள் என்ன?
அந்த பொண்ணுக்கு தனிப்பட்ட மாதிரி
இல்லை, இப்போ எல்லாரும் இழிவாக பேசுகிறாங்க, ஐயோ இப்படி
இழிவாக பேசுகிறாங்கன்னு இருக்கீங்க நீங்கள். ஒரு விஷயம் அந்த ஸ்ரீரெட்டி எடுத்துக்கங்க. எனக்கு வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லி அத்தனை பேரும் என்னை யூஸ் பண்ணா அப்படின்னு சொல்லி ஒரு நேரத்தில் அவங்க கம்ப்ளைண்ட் வரைக்கும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்னு சொன்னாங்களே வந்து யாரையும் கொடுக்கல.
கொடுத்தாங்க.
நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும், கொடுத்துருவேன் கொடுத்துருவேன்னு சொன்னாங்க.
ம்.
ஆனால் அவங்க அதை நான் எல்லாத்தையும் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், அதை பண்ணிடுவேன் இதை பண்ண அப்பப்போ சில லீக்லாம் விட்டாங்க. இதுக்கு அவங்களோட செட்டில்மெண்ட் இன்றைக்கி செட்டில்மெண்ட் என்ன தெரியுமா? ஒரு ஆடி, ஒரு BMW. இது நார்மலாக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு IAS படிச்சுட்டு கலெக்டராக இருக்கிறவன் BMW வாங்க முடியுமா?
கண்டிப்பாக முடியாது.
என் மாமனார் BMW வாங்கியிருக்கணும், கலெக்டர், அதனால சொல்கிறேன், வாங்கலை. ஆமாம், ஏன்? நேர்மையாக சம்பாரித்தோம், நேர்மையாக இருந்தோம் அப்படின்னாலும் பிஎம்டபிள்யூலாம் வாங்க முடியாது.
ஆமாம்.
புரியுதுங்களா? BMW Audi high end car வச்சுருக்கோம் அத்தனை பேருமே ஒன்று பிஸ்னஸ் மேன்ஸ் அப்படிங்கிறது. அவன் என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறான்னு அங்கே உள்ளார போய் பார்த்தா தான் தெரியும்.
ஓகே. அப்போ ஸ்ரீரெட்டி இந்த மாதிரி நான் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன்னு ஒரு பெரிய அமௌண்ட்டை செட்டில்மெண்ட்டாக வாங்கிட்டாங்க.
ஸ்ரீரெட்டிக்கு எப்படி BMW கிடச்சிது, எப்படி வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல. நான் சொல்கிறது வந்து இதெல்லாம் ஓகே சம்பாரிச்சாங்க அப்படின்னு அவங்க வந்தால் கூட என்னை பற்றி எப்படி நீங்கள் சம்பாதிக்காமல் எப்படி சம்பாரிச்சிங்க?
ம்.
உங்களுக்கு ஒரு 10 வருஷம் கேப் இருக்குமா? அவ்வளோதான் இருக்கும். 10 வருஷம் கூட இல்லை, 7 வருஷம் கேப்பு தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
இந்த 7 வருஷத்து கேப்பில் உங்களால் எப்படி ஒரு 3 பங்களா வாங்க முடியுது? 3 பங்களா, 2 ஹை எண்டு காரு, ஒரு ஒன்றும் இல்லைங்க, ஒரு மெயின்டைன் பண்ணுறதே முடியாதுங்க.
ஆமாம்.
மெயின்டைன் பண்ணுறது
வாங்கிறதுன்ற கிஃப்டாக வர்றதுன்றது வேற, அதை வந்து மெயின்டைன் பண்ணணும்.
முடியாது. சிம் கார்டு 2 சிம் கார்டு வச்சாலும் மாதம் ஆனால் 250 ரூபாய்க்கு அடுத்த சிம் கார்டு ரீசார்ஜ் பண்ண முடியலங்க நம்மளால். புரியுதுங்களா? நம்ம வச்சுக்க முடியல நம்மளால். ஃப்ரீயாக கொடுத்தானுங்க அவ்வளோ சிம் கார்டு, ஆனால் நம்மளால் வச்சுக்க முடியுதா?
சிம் கார்டு ஃப்ரீ தான், ஆனால் அதுக்கு ரீச்.
வச்சுக்க முடியுதா?
ம்.
ஒரு நம்பர் தானே வச்சுக்க முடியுது. அதுக்கே நமக்கு 4 நாளைக்கு ஆஃபில் இருக்குது, எவனு கூப்பிட்டாலும் அட்டன் பண்ண முடியல. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் உலகம் இருந்துகிட்டு இருக்கிறப்ப இவங்களுக்கெல்லாம் எப்படி வருது? இப்போ அந்த பொண்ணுக்கு வந்து நீங்கள் சொல்கிறேன், இவ்வளோ பேர் வந்து அசிங்கமாக பேசுகிறாங்க, இதாக பேசுகிறாங்கன்னு, எனி 3 years to 4 yearsல அந்த பொண்ணு சீரியஸாக சொல்கிறேன் வேறு லெவலில் இருக்கும். அந்த இது ஸ்ருதி நாராயணனுங்கிற லைஃப் ஸ்டைலை பாருங்கள், 4 இயர்ஸ்க்குள்ளார கண்டிப்பாக 100%.
ஓகே. ஒரு செல்வந்தராக மாறிடுவாங்க.
அது இங்கே எந்த ஒரு மாற்றமே கிடையாது. ஏன்னா அது வேறு லெவலில் ஒரு பிஸ்னஸுங்க.
ஓகே.
ஆமாம், ஒன்றும் இல்லை, இதை பார்த்தவன் டக்குன்னு அனுபவிக்கணும்னு தோணும். அதாவது சம்மதம் இல்லாதவங்களை கூப்பிட்டு பிரச்சனை ஆகிறதுக்கு சம்மதத்தோடு இருக்கிறவங்களோட இருந்துட்டு போயிடுறது பெட்டருங்கிறது தான் எல்லாரோட வாழ்க்கையும்.
அது அது அதை வந்து தெரியப்படுத்துகிறாங்க.
அதை தெரியப்படுத்துறது தான் இதோட வேலை. உண்மையிலேயே அதுதான். அதாவது என்ன சொல்கிறது, எப்பா இவங்ககிட்ட போனால் நமக்கு பிரச்சனை இல்லைப்பா அப்படிங்கிறப்ப தானே எல்லாரும் போவாங்க. பிரச்சனைங்கிற இடத்துல எவன் போவான்?
ஓகே.
அதோட விளம்பரப்படுத்தியிருக்காங்க.
ம்.
ஆமாம், அது வந்து அதெல்லாம் வந்து இது தெரிய,
நம்ம அதாவது இந்த திரைத்துறையில் இல்லாமல் ஒரு நார்மலான ஒரு ஒரு லைஃப் வாழுறவங்களுக்கெல்லாம் இது வித்தியாசமாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும், ஐயோ இப்படி இருக்கா அப்படின்ட்டு. ஆனால் இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக, சகஜமாக, ரொம்ப சுலபமாக, இயல்பாக நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயந்தான் அப்படின்றீங்க.
அதாவது ரெண்டு உலகத்தோட லைஃப்பை நம்ம தமிழ்நாடு சந்திச்சுக்கிட்டு இருக்கு. மொபைலே வச்சிக்காத ஒரு உலகத்துக்குள்ளார வாழ்ந்துட்டு இருக்க ஒரு மக்களும் இருக்காங்க. அவங்கள்ட்ட ஆண்ட்ராய்டு ஃபோனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ம்.
ஆண்ட்ராய்டு ஃபோனுங்க அவங்கள்ட்ட ஃபோனே கிடையாது. வாழ்வியல் தரம் அந்த ரேஞ்சில், அந்த ரேஞ்சோட வாழ்க்கையில் இன்னமும் வந்து ஊர் ஃபுல்லாக மோடி வந்து கேஸ் கொடுத்துட்டோம், எல்லா கிராமங்கள்லையும் கேஸ் விநியோகத்தில் தான் எரிச்சிக்கிட்டு இருக்காங்க. இவனுங்கெல்லாம் இதில் போய் நான் ராமநாத பக்கத்துலலாம் குடிசையில் போய் இவனுங்கெல்லாம் பார்க்கல. இன்னமும் முள் உடச்சி
இன்னமும் விட்னஸ் பண்ணிட்டு தான் சொல்கிறீங்க, நேரில் பார்த்துட்டு தான்.
இன்னமும் முள் உடச்சி அதில் அடுப்பு எரித்து அந்த ரேஷன் அரிசியை, விலையில்லா ரேஷன் அரிசியை வாங்கி தான் போட்டு அது 20 நாளில் தீர்ந்து போயிடும். அடுத்த 10 நாளைக்கு அரிசி கிடையாது. அந்த மாதிரி ஊருக்குள்ளார தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். எல்லாரையும் பொத்தாம் பொதுக்காக பேசி இது எல்லாருமே ரசிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இல்லை. அந்த இடத்துக்கே நவுற முடியாத வாழ்க்கைக்குள்ளார இருக்கிறவங்களோட வாழ்வியலை யாருமே பார்க்கறது கிடையாது. அது வந்து ஒரு சாரர் இப்படி இருக்காங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து சீக்கிரமாக பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்கு நடக்கிற விஷயங்கள் தான். எல்லாருமே பணக்காரன் ஆகணும், எல்லாருமே பணக்காரன் ஆகணும்னா அப்புறம் எவன்டா ஏழையாக இருப்பான்? அதாவது இந்தியா இந்தியா தான். இந்தியா ஒரு நாள் அமெரிக்காவுன்னு சொல்கிறாங்க. அது வந்து வல்லரசாவதா அப்படின்லாம் எனக்கு தெரியல. ஆனால் அவுத்து போட்டு பீச்சில் படுத்து கிடக்கிறவங்க கூட இன்றைக்கி அவன் ட்ரெஸ்ஸு நம்மளை மாதிரி நம்மளை விட பயங்கரமாக போத்த ஆரம்பிச்சிட்டான்.
ஆமாம், இங்கே கலாச்சாரம் மோசமாக போயிட்டுருக்கு.
ஆமாம், அவன் வந்து எதுவும் சொல்ல முடியலங்க.
ஓகே.
நம்ம வந்து எதை சொல்கிறதுனா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடா இல்லை சாப்பிட்டதுக்கப்புறம் போகிறத எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோமான்னு ஒரு எனக்கு புரிய மாட்டேங்குது. நம்ம எந்த மாதிரி இடத்துல.
ஓகே. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் மாறிக்கிட்டு இருக்கு இப்போ அப்படின்றீங்க.
ஆமாம்.
ஒரு காலத்தில் மேற்கத்திய கலாச்சாரம்னா ஐயோ ஆபாசம், அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றது இப்போ இங்கேயே அதை விட அதிகமாக போயிட்டுருக்கு.
ம். நீங்கள் யூடியூப்லேயும் இதில் போய் பார்த்தீங்கன்னா, அதாவது அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு இதெல்லாம் பெண்களுக்கு அப்படிங்கிற விஷயமா தான் ஆதி காலத்துலேருந்து சொல்லி வச்சுருக்காங்க.
ம்.
இப்போ அச்சம், நடம், மனம், நாணம், பயிர்ப்புங்கிறத ஏதாவது ஒரு யூடியூப்பில் ரீல்ஸ் போகிற பொண்ணுக்கிட்ட பார்க்க முடியுமா?
ஒரு பொண்ணு சொல்லுங்களேன், அதுங்க பேச்சுல பேசாம
ரொம்ப ஆபாசமாக இருக்குது. மார்பகத்தை காட்டி வீடியோ போட்டால் அதிகமாக இது வரும்னு சொல்லி அது மேக்சிமம் அப்படி தான் பண்ணிகிட்ருக்காங்க.
அதாவது அவங்க பண்ணுற, அதாவது அவங்க அதை பண்ணுறாங்கன்னா ஏன் பண்ணுறாங்க?
எல்லாரையுமே இல்லை,
அத்தனை பேர் லைக் பண்ணுறான், ரசிக்கிறான். உங்களுக்கு தப்பு அவங்க மேலே கிடையாது.
அவங்க ப்ரொமோட் ஆகுறாங்க பார்வையாளர்கள் மேலே,
தப்பு செய்யறதுக்கு ஒத்துக்கிட்டு உட்காந்துருக்கிறது இருக்குல்ல. இந்த ஏர்போர்ட்டில் நடந்த சம்பவம் 100% தப்பு. ஆனால் அந்த தப்புக்கு துணை போனால் அத்தனை பேரும் போலீஸ்காரன் வரைக்கும் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இருக்குல்ல. அது எந்த விதத்தில்
சொசைட்டி மேலே தான் அப்போ தப்புன்றீங்க, சமூகத்து மேலே மாறி இருக்கு.
சமூகம் வந்து மாறி இருக்கு. அந்த மாற்றத்தை நாம் ஏற்றுக்கணும்.
ஓகே,
மாற்றத்தை நம்ம ஏற்றுக்காம நாம் இன்னும்
அதாவது நீங்கள் சொன்ன அந்த 70% அப்படி இப்போ இதை பற்றி பேசுகிற அந்த 30% நம்ம இருக்கோம் அப்போ
அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன், நீங்கள் நினச்சிக்கிறீங்க.
ஆ
இதை வெளியிலேருந்து பார்க்குறவங்க பூமரங், ஒரே வாரத்தில் பூமரங்குன்னு முடிச்சுட்டு போயிடுவோம், வேறு வழியே கிடையாது.
ம்
ஓகே, பூமரங்குங்கிறதே எப்படின்னா அடித்தா திருப்பி இங்கே அதே இடத்துக்கு வரும். நாங்கள் பூமரங்கு தான், ஆனால் மீண்டும் உங்கள்கிட்ட மறுபடியும் வருவோம்.
ஓகே, மிக்க நன்றி.
<laughs> ஓகே.